அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளை ஆண்டவர் கிருபையாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 நாளாகமத்தின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, படிப்படியாக உயர்த்துவதுதான் தேவனுடைய முறை, அதாவது அவருடைய மெத்தட். பல நேரங்களில் நாம் உடனடியாக உயர வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் தேவனுடைய விருப்பம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது படிப்படியாக உயர்த்துவதுதான். ஒரு மனிதன் படிப்படியாக உயர்வானானால் எந்த சூழ்நிலையிலும் அவன் கீழே விழமாட்டான். ஏன் தெரியுமா? படிப்படியாக உயர்ந்து வந்ததினுடைய நிலைமை அவன் அறிந்திருக்கிறபடினாலே அவன் ஒருபோதும் உயரமான அந்த சூழ்நிலையிலிருந்து கீழே விழுவதற்கு அவன் ஏதுவான கிரியைகளை அவன் செய்ய மாட்டான். கேட்ட வசனத்தை பார்க்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோட கூட இருந்தாராம். தாவீது விருத்தி அடைந்து கொண்டே இருந்தான். நாளுக்கு நாள் படிப்படியாக படிப்படியாக மேன்மை அடைந்தான். கடைசி வரை அந்த மேன்மையை அவன் காத்து கொண்டான். கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும் அவன் ஒரு மகிமை உள்ளவனாக, தீர்க்காயுசை பெற்றவனாக, இன்றும் எல்லாராலும் பேசப்படக்கூடிய மேன்மையான நாமத்தை பெற்றவனாகத்தான் மரித்தான். அதனால அவனுடைய உயர்வை நீங்கள் பார்க்கும் பொழுது படிப்படியான உயர்வாக காணப்பட்டது. படிப்படியாக உயருகிறவன் நிச்சயமாக தான் கடந்து வந்த பாதையை நினைவு கூர்ந்து அதிலே நிலைத்திருப்பான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உயர வேண்டும் என்று நினைப்பது தவறல்ல. ஆனால் அந்த உயரத்திலேயே நிலைத்து நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் தான் மேலானது. இன்று அநேகருக்கு வேகமாக உயர வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது, மேன்மையான ஸ்தானத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. தவறில்லை. ஆனால் அது படிப்படியாக செல்லும் பொழுதுதான் அதிலே நிலைத்து நிற்பதற்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? உடனடியாக உயர்ந்து விட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை பிரியமானவர்களே, தேவனோடு இணைந்து தேவனுடைய வார்த்தையின்படி நடந்து படிப்படியாக நீங்கள் முன்னேறும் பொழுது நீங்கள் நடந்து வந்த பாதைகள் உங்களை உயரத்திலே நிலைத்து நிற்க வைக்கும். யோசேப்பின் வாழ்க்கையும் அப்படித்தான். படிப்படியாகத்தான் உயர்ந்தான். அவனுக்கு மிகப்பெரிய உயர்வு வந்த பொழுது படிப்படியாக தான் உயர்ந்து வந்த பாதையை நினைத்து பார்த்து தன்னை எதிர்த்தவர்களுக்கும் அவன் நன்மை செய்தானாம். நீங்களும் இந்த காலை வேளையிலே தேவனாலே உயர்த்தப்பட வேண்டும், நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்களாய் காணப்படுங்கள். ஒரு தகப்பனும் ஒரு மகனும் காற்றாடியை உயர பறக்க வைத்து கொண்டிருந்தார்களாம். அந்த பையன் தன் தகப்பனிடத்தில் எப்படியாய் கேட்டானாம், அப்பா, என்னுடைய காற்றாடி உயரத்திலே செல்ல மாட்டேன் என்கிறதே என்று சொன்னார். அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நூலை விட்டு கொண்டிருந்தார். ஆனாலும் அந்த மகனுக்கு அவசரமாக இருந்தது. தகப்பனே, உடனடியாக என் காற்றாடி மேலே பறக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த தகப்பன் அந்த நூலை அறுத்து விட்டான். காற்றாடி உயர உயர பறந்தது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்குள்ளாக கீழே பிடிமானம் இல்லாதபடினாலே காற்றின் அலைவுகளிலே அலைவுபட்டு கீழே விழுந்து போனது. பிள்ளை வருத்தப்பட்டான். தகப்பன் அவனை பார்த்து சொன்னான், காற்றாடி உயர பறக்க வேண்டுமானால் காற்று அவசியம், அதோடு கூட கீழே இருந்து அதை தொடர்புடைய நூலும் அவசியம். அப்பொழுதுதான் அந்த உயரத்திலே நிலைத்து நிற்கும் என்று சொன்னானாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உயர வேண்டும் என்பதை விட உயரத்திலே நிலைத்து நிற்க வேண்டும் என்று பிரயாசப்படுங்கள். படிப்படியாய் தேவனாலே உயர்த்தப்படுவதற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரும் உங்களை உயர்த்தி அந்த ஸ்தானத்திலே நிலை நிற்க வைப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, படிப்படியாக உயர்த்துகிற தேவன், நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்கிற தேவன், உம்முடைய கரத்தில் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் வாழ்க்கையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை மேன்மை அடைய பண்ணுவீரா. உம்முடைய பொறுப்புள்ள கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, படிப்படியாக உயருங்கள், உயரத்திலே நிலைத்திருங்கள். ஆமேன்.